ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்கசாமி திருவடிகள் போற்றி. புண்ணிய பலம் உள்ள மக்களுக்கு என்ன வரும்னா ஒரு தன் சிறந்த ஆற்றல் வரும். குடிசை போல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்திட்டு தான் வந்துருன்னா என் குடும்பத்தை உயர்த்துவேன். யாருக்கு அந்த எண்ணம் வரும்னா உடல் ஆரோக்கியம், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய அறிவும், சிறந்த ஊக்கம், ஊக்க உணர்ச்சி, அஞ்சா நெஞ்சம்னா யாருக்கு வரும்? புண்ணியவனுக்கு தான் வரும். பக்தி செலுத்துகிற மக்களுக்கு தான் அந்த ஊக்கம் வரும். குடி செவ்வல் இன்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்திட்டு தான் வந்துருன்னா என் கொண்டு குடும்பத்தை உயர்த்துவேன், அதனால் எந்த துன்பம் வந்தாலும் சரி அஞ்ச மாட்டேன் என்று எவன் ஒருவன் வரிஞ்சு கட்டி நிற்கிறானோ அவனுக்கு தெய்வமும் தானும் வரிஞ்சு கட்டி நிற்கிறார். அது கோமனை கட்டிட்டு இருக்கிறான். ஏன்னா இவன் எப்படி வரிஞ்சு கட்டி நிற்கிறானோ அதே மாதிரி தெய்வம் நிற்குன்னு சொன்னான். என்ன காரணம்? இவன் எந்த அளவுக்கு இவன் உற்சாகமாக இருக்கானோ, ஒருவன் எந்த தளர்ச்சி இல்லாமல் இருக்கிறான், உடல் ஆரோக்கியம் இருக்கு, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்கு, துன்பத்தை கண்டு அஞ்சா நெஞ்சம் இருக்கு, எதையும் தளர்ச்சி இல்லாத வாழ்க்கை. தளர்ச்சி இல்லாத வாழ்க்கை யாருக்கு இருக்குன்னா பணபலம் உள்ளவனுக்கு இருக்குமா? கல்வி உள்ளவனுக்கு இருக்குமா? உடல் ஆரோக்கியம் உள்ளவனுக்கு இருக்குமா? இருக்கவே இருக்காது. புண்ணிய வளம் உள்ளவனுக்கு தான் இருக்கும் அந்த ஆற்றல். அஞ்சேன், எதற்கும் அஞ்சேன், என்னை எத்தனை பிரச்சனை வந்தாலும் அஞ்சேன்.